ஹெல்த் ரிலேட்டடாக அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஹெல்த் ரிலேட்டடாக வந்து 12ல் வரக்கூடிய சனி பகவான் அவருடைய பார்வை உங்களுக்கு குடும்பஸ்தானத்துக்கு விழுறது. மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். அது சகாய சனி அப்படின்னு பேர், சகாய பார்வைன்னு பேர். அதனால் அந்த இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழாம் இடமா உங்களுக்கு ஆறாவது வீட்டை பார்க்குறார். மேஷ ராசிக்கு ஆறாவது வீட்டை ஏழாவது பார்வையாக பார்க்குறார். ஸோ அந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறது வந்து நமக்கு கடன், உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கிறதுனால உங்களுக்கு ஏழாவது பார்வையாக உங்களோட ஆறாவது வீட்டை அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு சில பேருக்கு உடல்நிலை கோளாறுகள், அதுவும் வந்து சளி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஹார்ட்டு சளி அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படலாம். அது மாதிரி வந்து உங்களுக்கு சுரப்பிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படலாம். சளி தொந்தரவுகள் வந்ததுன்னா உடனே அதை வந்து கிளியர் பண்ணிக்கணும். அது மாதிரி வந்து ஆஸ்மா, பிராங்கிட்டிஸ் இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் முன்னாலேயே காமிச்சு சரி பண்ணிக்கணும். தொடர் மருத்துவம் வராமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி மேஷராசி அன்பர்களுக்கு உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். அதனால் நிறையா தண்ணி குடிங்கோ, தண்ணி குடிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யலாம்.